சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் ஹிட்லர். விஜய் ஆண்டனி, ரியா சுமன், கௌதம் வாசுதேவ் மேனன், சரண் ராஜ், விவேக் பிரசன்னா, ரெடின் கிங்ஸ்லி, நரேன் ஆகியோர் நடிப்பில் தனா அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் ஹிட்லர். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய சரண்ராஜ் தான் அரசியலை ஜெயிக்கணுன்றதுக்காக வாக்காளருக்கு பணம் கொடுக்கணுன்றதுக்காக எந்த மாதிரியான குறுக்கோளியில் பணம் கொண்டு வராரு, அதை ஹீரோ எப்படி முறியடிக்கிறாரு, முறியடிச்ச அந்த பணத்தை என்ன பண்ணுறாரு அப்படின்றது அந்த படத்தோட கதை. இதை வந்து வழக்கமான ஒரு அரசியல் ஊழல், அதுக்கு எதிரான ஹீரோவோட செயல்பாடு அப்படின்ற மாதிரியான க கண்டென்ட்டாக தான் இருக்குது. அதை வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளே மூலம் அவர் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃபில் சில ட்விஸ்ட்டோட ஒரு ஆவரேஜாக போகிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் தந்தது. அந்த அது செகண்ட் ஹாஃபில் அந்த வரக்கூடிய அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் ஃபஸ்ட் ஹாஃபில் லிங்க் பண்ணுற மாதிரி வந்ததுனால ரொம்ப ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போய் இன்ட்ரெஸ்டிங்காக முடிஞ்ச மாதிரியான ஒரு ஃபீலை தான் தந்தது. இந்த படத்தில் முக்கால்வாசி காட்சிகளை வந்து லோக்கல் ட்ரெயின் சீக்வன்ஸ் தான் வந்தது. அதெல்லாமே அழகாக சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. ரசிக்கக்கூடியதாக தான் இருக்குது. வழக்கமான ஒரு கண்டென்ட் தான், பட் அது ஒரு ரசிக்கக்கூடிய ஓரளவுக்கு படமாக தான் கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.